சிவாய நமஹ. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி உள்ளான பலன்களை தருகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். பொதுவாகவே இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிங்கிறது வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய அத்துணை கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளையும் உள்ள ஒரு அற்புதமான ஒரு வருடமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ராஜகிரகம் அப்படிங்கிறது சூரியன், சந்திரன். இந்த சூரியனும் சந்திரனும் பார்த்தோம் அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை சூரியனும் அதே போல இரண்டரை நாளுக்கு ஒரு முறை சந்திரனினுடைய பெயர்ச்சிகளும் இருந்து கொண்டிருக்கும். அதே போல சாயா கிரகம் அப்படிங்கிறது ராகு பகவானும் கேது பகவானும் சற்றேறக்குறைய பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது ஒன்னரை வருஷத்துக்கு ஒரு முறை அந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சிகள் பின்னோக்கி இருந்து கொண்டிருக்கும். ராஜ கிரகம் இரண்டும் முன்னோக்கி போகும், சாயா கிரகங்கள் இரண்டும் பின்னோக்கி வரும். இதுதான் வந்து முக்கியமான நான்கு கிரகங்கள். ஏனைய ஐந்து கிரகங்கள் அனைத்தும் தாரா கிரகங்கள் அப்படின்னு பேர். செவ்வாய், புதன், அதே போல குரு, சுக்கிரன், சனி பகவான். இந்த ஐந்து கிரகங்களுக்கும் தாரா கிரகம் அப்படின்னு பேர். இந்த தாரா கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு வந்து கொஞ்சம் அதீதமான மாற்றங்கள் இவர்களிடம் இருக்கும். ஒண்ணு நேர்கதியிலே போவார்கள், சில சமயத்திலே அதிசாரம் பெறுவார்கள், சில சமயத்திலே மந்த சாரம், ரொம்ப மந்தமாக செல்லுவார்கள். அதே போல சில சமயத்திலே அஸ்தங்கதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்தமனம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே உதயம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே வக்ரம் என்று பின்னோக்கி செல்வார்கள். அதே போல வக்ர நிவர்த்திகள் ஏற்படும்.
குறிப்பாக இந்த கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐந்து கிரகங்கள் அப்படிங்கிறது தாரா கிரகம் சொன்ன மாதிரி தான். இந்த கிரகங்களுக்கு அதீதமான ஒரு விசேஷங்கள் நிறையாக இருக்கிறது. இந்த தாரா கிரகத்துல ரொம்ப வலிமையானது என்ன அப்படின்னா இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி அடையக்கூடிய சனி பகவான். அவர் வந்து திருக்கணித முறைப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெயர்ச்சி அடைகிறார். ஆனா நம்மளுடைய அனுஷ்டானம் வாக்கியம், திருக்கோயில் அனுஷ்டானம் வாக்கியம். அதனால திருக்கோயில் அனுஷ்டானப்படி ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலே சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதே போல இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பகவானை தவிர ஏனைய எட்டு கிரகங்களுக்குமான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே இருக்கு. சூரிய பகவான் மாசம் மாசம் பயிற்சி, பன்னெண்டு மாசத்திலே பன்னெண்டு கட்டங்களை சுத்தி வந்துடுவார். அதுதான் ஒரு வருடம். சூரியனுடைய ஒரு சுத்து தான் ஒரு வருடம் அப்படிங்கிறது. அதே போல வந்து புத பகவான் சூரியனுடைய சேர்ந்து சஞ்சாரம் செய்பவர். ஏன்னா சூரியன்டேருந்து இருபத்தி ஏழு டிகிரி முன்னையும் போக மாட்டார், பின்னையும் தாண்ட மாட்டார் அவர். அதற்குள்ளேயே தான் அவருடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கும். அதே போல பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவானும் இந்த வருடம் நல்ல ஒரு சுழற்சியில இருக்கார். அவர் வந்து இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா அவர் முதல்ல பயிற்சியோட தான் ஆரம்பிக்கிறது. அவர் வந்து பதினோராம் பாவம், காலச்சக்கரத்தினுடைய பதினோராம் பாவத்தில் இருந்து இந்த வருடம் பிறக்கின்றது. ராகு பகவான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில இருக்கின்றார். கேது பகவான் அதே போல வந்து கன்னி ராசியில இருக்கின்றார். ராகுவும் கேதுவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடத்துல பயிற்சிகள் ஏற்படுகிறது. மே பதினோராம் தேதி ராகு கேதுகளுக்கு உண்டான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே ஏற்படுகின்றது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த வருடம் ஆரம்பத்திலே குரு பகவான் வக்ரகதியில ரிஷப ராசியிலே வக்ரகதியிலே இருக்கத்தான் இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நாலிலே குரு பகவானினுடைய வக்ரமும் நிவர்த்தி அடைந்து நேர்கதியிலே செல்ல ஆரம்பித்து, அதே போல ஈராயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினொன்றாம் தேதி குரு பகவானும் பயிற்சி அடைந்து மிதுன ராசிக்கு செல்லுகின்றார். அப்படின்னு இந்த வருடம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புகள் கொண்ட வருடமாகவும் சற்றேறக்குறைய அத்துணை கிரகங்களினுடைய நல்ல பயிற்சிகள் கொண்ட ஒரு நல்ல வருடமாக அமைகின்றது. அதனால் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து அத்துணை நபர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தையும் வாழ்க்கையிலே நல்ல செழுமையையும் வாக்சாதுரியத்தையும் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும் வம்ச அபிவிருத்தியையும் சந்தான அபிவிருத்திகளையும் தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். சிவாய நம. மேஷ ராசிக்கு உண்டான ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு அற்புதமான வருடமாக அமைகிறது. அவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே செவ்வாய் பகவான் மிக மிக ராசிநாதன், மிக மிக முக்கியமானவர். அவர் வந்து நான்காம் பாவத்தில் இருக்கின்றார் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில். இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா குரு பகவான் இரண்டாம் பாவத்திலே வக்ரகதியிலே ஆரம்பத்தில் இருக்கின்றார். இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் அப்படித்தான் இந்த அவர்களுக்கு ஆரம்பிக்கின்றது மேஷ ராசிக்கு. அதே மாதிரி ராகு பகவான் பனிரெண்டு, கேது பகவான் ஆறாம் இடம், சனி பகவான் பதினோராம் இடத்திலேயும், அதே போல சூரிய பகவான் ஒன்பதாம் பாவத்திலேயும், புத பகவானும் ஒன்பதாம் பாவம் அப்படின்னு தான் இந்த ஒரு அருமையான புதிய வருடங்கள் பிறக்கிறது. இந்த வருடம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா ராகு கேதுவினுடைய பெயர்ச்சிகள் நடைபெறும். பொதுவாகவே ராகு கேது மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு வரமாட்டார். அபசவ்யம் அப்படின்னு பேர், அப்பிரதக்கணம் என்று சொல்வார்கள், பின்னோக்கி செல்லுதல். அப்படியே வந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல ராகு பகவான் என்ன செய்வார் அப்படின்னா, உங்களுக்கு பனிரெண்டாம் பாவத்தில் இருந்து பதினோராம் பாவத்திற்கு வருவார். பதினொன்னிலே ராகு ரொம்ப ஒரு அற்புதம். அதே மட்டுமல்ல, கேது பகவான் ஆறாம் பாவத்திலிருந்து ஐந்தாம் பாவத்திற்கு அப்படியே மாறுவார். இது வந்து என்ன ஒரு அருமை அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக வெகு நாட்களாக கடன் சுமை இருந்து கொண்டிருக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு. ஏன்னா ஆறுல இருக்கக்கூடிய கேது, பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய ராகு மருத்துவ செலவுகள், தேவையற்ற விரய செலவுகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பார். ஆனால் இப்போ உள்ள காலம் அந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திலே நடைபெறுகிறது. அந்த பயிற்சி ஆகப்பட்டது எப்படி இருக்கு அப்படின்னா, ரொம்ப அற்புதமானதாகவும் உங்களுக்கு நல்ல செழுமையானதாகவும் மேஷராசிக்காரர்களுக்கு அமைகிறது. பதினோராம் பாவத்திலே ராகு இருப்பதனால பார்த்தீங்கன்னா வெளியூர் செல்லுவது அல்லது வெளி மாநிலங்கள் செல்லுவது அல்லது வெளிநாடுகள் செல்லக்கூடிய ஒரு அரிய வாய்ப்புகள், ஒரு சில விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள், அவைகளை எல்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ராகு பகவான் பதினோராம் பாவத்தில் இருப்பதனாலே நடைபெறவிருக்கின்றது. அப்புறம் ராகு பகவான் குறிப்பாக சொல்லணும்னா கேது பகவானினுடைய ஒரே சம சப்தமத்திலே, சரியா சொல்லணும்னா ஒன் எயிட்டி டிகிரியில தான் இந்த ராகுக்கும் கேதுக்கும் ஒரு பகிர்மானம் இருந்து கொண்டே இருக்கும். அப்படியான அந்த ராகு கேதுவினுடைய அமைப்பு என்ன ஒரு விஷயம் இவங்களுக்குன்னா, ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் கடன் சுமையை நிவர்த்தி செய்வார். செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால பார்த்தோம் அப்படின்னா வெகு நாட்களாக ஏதாவது கடன் பட்டிருக்கீங்க, அந்த கடனை அடைக்க முடியாத சூழ்நிலைகள் போய் கொண்டிருக்கிறது, எப்போ இதை நம்ம நிவர்த்தி ஆகுங்கிற ஒரு கவலை இருந்து கொண்டு வந்தால் உங்களுக்கு அந்த கடன் சுமை வெகுவாக குறைவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. மேலும் வந்து குரு பகவான் வக்ரகதியிலே ஆரம்பிக்கின்றார். இந்த வருடம் மே மாதம் பதினோராம் தேதி குரு பகவானும் பயிற்சி அடைந்து மூன்றாம் பாவத்திற்கு சென்று விடுவார் மேசராசிக்கு. அதாவது சகோதர தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய குரு பகவான் கொஞ்சம் சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் சில சில மன கசப்புகள் ஏற்படலாம். இருந்த போதிலும் குரு பகவானினுடைய பார்வை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுல வந்து உங்களுடைய அந்த மூணாம் பாவத்துக்கு போய் கூட உங்களுக்கு நல்ல ஒரு அனுகிரகத்தை அவருடைய பார்வையினாலே, குறிப்பாக ஏழாம் பாவத்தை பார்க்கின்றார். திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியத்தை கைகூட்டி வைக்கின்றது. ஏழாம் பாவத்தை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்கின்றபடியினாலே, அதே போல குரு பகவான் ஏழாம் பார்வையாக மேஷ ராசியினுடைய ஒன்பதாம் பார்வை, அதாவது பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்றார். இந்த பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் பார்வைப்படுறதுனால முன்னோர்கள் சொத்துக்கள் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கும் உங்களுடைய தந்தையாருக்கும் ஏதாவது மன வருத்தங்கள் இருந்தால் அந்த மன வருத்தங்கள் களையப்படும். அதே மாதிரி குடும்பத்தில் பெரியவர்களுக்கென்று ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள் குறையும். நல்ல ஆரோக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு பல நல்ல பலன்கள் இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சியினாலும் இந்த குரு பகவானினுடைய பூர்வ புண்ணிய ஸ்தான பார்வையினாலும் ஏற்படுகின்றது. அதே குரு பகவான் சிறப்பு என்ன ஒன்றுன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்றார். இந்த ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்கின்றார். பதினொன்னிலே இருக்கக்கூடிய சனியை குரு பகவான் பார்க்கிறார். பொதுவாகவே பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல பலனையே தருவார். மேஷராசிக்காரங்களுக்கு லாபங்கள் அதிகரிப்பு. அதில் ஏற்கனவே அப்புறம் ராகு பகவானும் வந்து விடுவார். அந்த இடத்தை குரு பகவானினுடைய பார்வை அமைகின்றபடியினாலே நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும், எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னா சமூகத்திலே நல்ல உயரிய கௌரவம் கிடைக்கும். ஒரு நாள் வேலை செய்கிற நம்மளுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது, நமக்குன்னு ஒரு ஒரு சுயமாக ஒரு சில விஷயங்கள் நமக்குன்னு கிடைக்க வேண்டிய ஒரு முக்கியத்துவம் வீட்டிலே ஆகட்டும் அல்லது வெளி இடத்திலே ஆகட்டும், நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்திலே ஆகட்டும், நம்ம வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திலாகட்டும், நம்மளுடைய கஸ்டமர்ஸ் ஆகட்டும், நமக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நம்மளை எதுவும் செய்ய வேலை ஆகுனா நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க, இல்லைன்னா நம்மளை ஒன்றும் பயன்படுத்தின பிறகு ஒன்றுமே நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரங்களுக்கு குறிப்பாக உங்களுக்கு நல்ல கௌரவம் அதிகரிக்கும். உங்களை ஒரு முக்கியத்துவமான ஒரு நபராக உங்களை பரிணாமப்படுத்தி வளர்ச்சி அடையும்படியான நல்ல பலன்கள் இந்த பயிற்சியினால ஏற்படுகின்றது. அதே மட்டுமல்ல, இந்த வருடத்துல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, சனி பகவான் பதினோராம் பாவத்திலேயே தான் இருக்கின்றார். திருக்கணித முறைப்படி தான் அவர் பயிற்சி ஆகிறாரு. வாக்கிய முறைப்படி ஈராயிரத்தி இருபத்தி ஆறு தான் அவருடைய பயிற்சி. அதனால பதினோராம் பாவத்திலேயே தான் முழுமையாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் திருக்கோயில் அனுஷ்டானப்படி பார்த்தோம் அப்படின்னா அந்த பதினோராம் இடத்திலே இருக்கிறதுனால லாபங்கள் பன்மடங்காக உயரும். அவருடைய அந்த சனி பகவான் பதினோராம் இடத்துல இருப்பது உத்தமோத்தமம். அதனால அதுல இருக்கிறது தான் நல்ல பலனை அதிகமாக தருவார். அதுவும் சனி பகவான் பார்த்தோம்னா உங்களுக்கு ஜீவனஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி. அதனால லாபஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானாதிபதி பதினோராம் இடத்துல ஆட்சி பலன் பெறுவது நல்ல பலனையும் குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்களையும் ஞானத்தை நல்ல அபிவிருத்தி தரும்படியான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறார். மேலும் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வணங்கி வருவது நல்ல பலனையும் அமோகமான வெற்றியையும் தரும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு சிவப்பு மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வாருங்கள், நல்ல பலன்களை பெறுவீர்கள்.
அஸ்வதி, பரணி, கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்குங்கிறது தான் இப்போ பார்க்குறோம். குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் புதன்கிழமை அன்னைக்கு இந்த ஜனவரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது துவங்குது. அப்போது மேஷராசிக்கு என்ன பலாபலன்கள், இந்த வருஷம் எப்படி இருக்கும்? நிறைய பேர் நினைக்கலாம், கடந்த ஆண்டு தான் ரொம்ப சிரமங்களை பட்டுட்டோம், கஷ்டங்களை பட்டுட்டோம், இழந்துட்டோம், வேதனைப்பட்டுட்டோம், எதிர்பார்த்தது நடக்கலை, இந்த வருஷம்னாச்சும் நமக்கு நன்மைகள் நடக்குமா அப்படிங்கிற ஆவலோடு காத்துருக்கிற மேஷராசிநேயர்கள் அவசியம் இந்த ஆண்டு தங்களுக்கு சுபமான மகிழ்ச்சிகரமான செய்திகள் வந்து சேரும். ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறதுனால மிகச் சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது உண்டாகுது. குரு பலன் அப்படிங்கிறது ஏற்படுது. குரு பலன் ஏற்பட்டால் என்னென்ன நடக்கும்? தடைபட்டு வந்த திருமண காரியங்கள் கைகூடும். முதல்ல திருமணம் நிச்சயிக்கப்படும். விவாக யோகம்ங்கிறது வந்தாச்சு. வியாழ நோக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு. இப்போ குரு பார்வைப்படுவதனால தொட்டது துளங்கும், நன்மைகள் சற்று அதிக அளவில் நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்பத்திலே இடம் புரியாத ஒரு மகிழ்ச்சிகரமான செய்திகள் வந்து சேரும். குடும்பத்தை விட்டு சென்றவர்கள், வெகு தூரம் சென்றவர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இப்பொழுது நமது குடும்பத்தில் அந்யோன்யமாகி குடும்பத்திற்காக பாடுபட்டு குடும்ப வளர்ச்சியை முன்னேற்றுவார்கள். வாக்குஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால என்ன சொன்னாலும் அது நடக்கும். பேச்சுவார்த்தைகள், நம்மளுடைய செயல்பாடுகள், நடவடிக்கைகள் பிறரை மகிழ்விக்கும் வண்ணம் இருக்கும். நம்மளுடைய பேச்சிற்கு மரியாதை இருக்கும், கௌரவம் இருக்கும். சென்ற இடங்களெல்லாம் சிறப்பு ஏற்படும். பொருளாதாரம் இரட்டிப்பாகும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். செய் தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், பிதிரு சாபங்கள் நிவர்த்தியாகி முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்திற்கு இந்த புத்தாண்டு வழிவகுக்கும். ராசிக்கு மூன்றாம் இடம் நான்காம் இடத்துல வக்கரகதியில் செவ்வாய் இருக்கிறார். மிகச்சிறப்பு. பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்துவார். அதே மாதிரி பார்த்தோம்னால் விவசாய நிலங்கள், விவசாயிகள், கால்நடை பராமரிப்புகள் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களும் சாதிக்கலாம். அதிக மகசூல் அப்படிங்கிறது பெறலாம். உடன் பிறந்தவர்கள் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். சகோதரஸ்தானத்தில் செவ்வாய் வக்கரம் இருக்கிறதுனால உடன் பிறந்தவர்களால் உதவிக்கரம் நீட்டுவார்கள். அரசு வேலை வாய்ப்புகளுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. நன்மைகள் கூடுதலாக நடக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் உணவகங்கள், கேட்ரிங் சர்வீஸ், கேன்டீன், நடைபாதை வியாபாரிகள், சிற்றுண்டி, பேக்கரி, ஹோட்டல்ஸ், ரிசார்ட்ஸ், லாட்ஜ், தங்கும் விடுதிகள் வைத்து நடத்தக்கூடியவர்கள், மருத்துவமனை நிர்வாகம், மருத்துவர்கள், செவிலியர்கள், சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி, அலோபதி இந்த மாதிரி மருத்துவத்துறையில் சாதிக்கலாம். மருத்துவர்களுக்கு பெரும் முன்னேற்றங்கள் ஏற்படுது. ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறதுனால இருந்து வந்த சட்ட ரீதியான பிரச்சனைகள், காவல்துறை பிரச்சனைகள், நீதிமன்ற பிரச்சனைகள் விலகும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக இழுத்துட்டு இருந்த ரொம்ப நாளாக கோர்ட்டு கேஸ் நடக்குதுங்க சாமி, ஒன்றும் முடிவுக்கே வரமாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இந்த ஆண்டில் நமக்கு சாதகமான ஒரு முடிவை தரக்கூடிய அமைப்பு ஏற்படுது. ஆன்மீக பணிகள், விளையாட்டுத்துறை, சுற்றுலாத்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் எல்லாம் குவிந்த வண்ணம் இருக்கும். இந்த ஆண்டு சாதிக்கலாம், தலை நிமிர்ந்து நடக்கலாம் இந்த துறையில் இருக்கிறவங்க. எட்டாம் இடத்துல புதன் செவ்வாய் வீட்டில் உயர்கல்வி, ஞானம், அறிவு, படிப்பில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உண்டாகும். கல்வித்துறை சிறந்து விளங்கும். கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள், வித்யாசாலைகள், தியான பீடங்கள், சபைகள், இந்த மாதிரிலாம் வச்சுருக்கிறவங்களுக்கு நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும். ஒன்பதாம் இடத்துல பார்த்தால் சூரியன் புதன் மிகச்சிறப்பு, நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். அரசு அரசியல்வாதிகளுக்கு பெரும் செல்வம் கூடும். அரசியலில் பெரிய பெரிய பதவிகள் அப்படிங்கிறது இந்த ஆண்டு நமக்கு கிடைக்கும். பல நாட்களாக அரசு தேர்வு எழுதி எழுதி நமக்கு அரசு வேலை வாய்ப்பு இருந்தது, விடக்கூடாதா, நம்ம ஜெயிச்சு காமிக்கணும்டா, அடுத்த எக்ஸாம் எழுத உண்டா, இப்படி ப பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு அரசு பணி அப்படிங்கிறது கிடைக்கும். தாப்பனார் இருந்தால் தாப்பனாருக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். தாப்பனார் வழி சொத்துக்கள், வில்லங்கம், விவகாரங்கள் இன்றி தங்குதடையின்றி நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்குது. பதினோராம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்க்கை மிகச்சிறப்பு. புதிய வாகனங்கள் வாங்கலாம், புதிய மனை வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் இதில் எல்லாம் முதலீடு செய்யலாம். இரும்பு தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச் சிறப்பானதில் யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. பன்னிரெண்டாம் இட ராகு வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள வைப்பார். வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. பொதுவாக பார்த்தோம்னால் இந்த மேஷராசி அப்படின்னு எடுத்திருந்தால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலாபலன்கள் அப்படிங்கிறது நூற்றுக்கு ஒரு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகளை தரக்கூடிய விதமாக தான் இருக்குது. அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகளும், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகளும், உத்தியோகம், சுய தொழில், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகளும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு விளங்குகின்றது.
அன்பிற்குரிய மேஷராசி நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் உங்களுக்கு பல மாற்றங்கள் இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கிய செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான, அதாவது எல்லாமே விரயமாகுங்க. நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் செலவாக முடியக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ நீங்கள் எந்த எப்படிப்பட்ட செலவாக பண்ணணும்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் செலவை மாற்றிக்கணும். லெட்டஸ் அசியூம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த வருஷத்தில் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து யாருக்காவது மருத்துவ உதவி தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்கு உண்டான செலவை நீங்கள் ஏற்றுக்கணும். இன்ஸ்டெட் ஆஃப் உங்களுக்கு ஆரோக்கிய செலவு ஏற்படுறதுக்கு பதிலாக அடுத்தவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணிட்டீங்கன்னா அந்த மருத்துவ செலவு உங்களுக்கு வராது. இது வந்து பொதுவான சூட்சும வழி. ஆனால் இது எத்தனை பேர் யோசிப்பாங்கன்னு தெரியாது. நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருந்தாலும் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிற குரு மூன்றாம் இடம் மற்றும் நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது பலருக்கு, அதுவும் இளம் தலைமுறையினருக்கு வேலை வாய்ப்பை பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. அதே சமயம் மூன்றாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகும் பொழுது அந்த குருவின் பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால மே மாசத்திலேருந்து அக்டோபர் மாசத்துக்குள்ளார திருமண வயதில் இருப்பவர்களுக்கு ஏற்கனவே பேச்சுவார்த்தை இருந்ததுன்னா இப்பொழுது திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அல்லது புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏழரை சனி ஆரம்பிச்செடுத்து இந்த சமயத்தில் பண்ணலாமான்னு கேட்டால் இருக்கிறது வந்து உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சனி பயிற்சி ஆகிறாரு. அதனால் மார்ச் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டதுன்னா ஒன்றா சுப விரயமாக இருக்கும், இல்லாட்டி உங்களுக்கு வேண்டாத செலவுகளாக இருக்கும். பொருள் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த மேஷ ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்தில் இருக்கிற குரு வக்கரகதியில பிப்ரவரி நாலாம் தேதிக்கு அப்புறம் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால உங்களுக்கு between February four to March இருபத்தொம்போதுக்குள்ளார உங்க குடும்பத்தில் நல்ல விஷயமான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் செலவுகளும் ஜாஸ்தியாக இருக்க வகையில் தான் இருக்கு. அதனால செலவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, கண்ட்ரோல் பண்ணுங்க. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல இருக்கக்கூடிய தடுமாற்றங்கள் நிவர்த்தியாகக்கூடிய சூழ்நிலையை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆனால் செலவை ஜாஸ்தி பண்றது யாருன்னா சனி பகவான் தான். ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு உங்களுக்கு ஆப்ரேஷன் செலவாகும், ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு நீங்கள் வந்து இரத்த காயம் ஏற்படும், இதெல்லாம் நடக்கும். ஆனால் எதுவுமே பயப்படுறதுக்கு இல்லை, அதனால் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் குடும்பத்தில் பணப்புழக்கம், உங்களுடைய பணப்புழக்கம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் எனக்கு வந்து மாசமான பேங்க்கில் அக்கௌண்ட்டில் பணம் வந்துன்னு இருக்குது அப்படின்னா அதில் வரதில் தாமதம் ஏற்படும். அதே சமயம் வியாபாரிகளாகட்டும் உத்தியோகஸ்தர்களாகட்டும் பத்தாம் இடத்ததிபதி சனி பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. அதனால் வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் உங்களுக்கு இன்றியமையாததாக இருக்கும். அதாவது குடும்பத்தை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். டெம்பரவரி தான் அது. அதனால் நீங்கள் பிரிஞ்சு போனீங்கன்னா கூட வருமானத்தை ஈட்டுவதற்காக இருக்கும். அதே சமயம் நான் சப்போஸ் நீங்கள் போகலை அப்படின்னா உங்களுக்கு வருமானம் குறைவதற்கோ வருமானம் இல்லாமல் போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டுங்கிறது வந்து மேஷராசி நண்பர்களுக்கு நல்ல மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய அதே சமயம் சில தேவையற்ற செலவுகளையும் ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்குது. லாபஸ்தானத்துக்கு ராகு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு பதவியில் மாற்றம் ஏற்படாது. இன்ஃபேக்ட் பதவி உயர்வு, இடமாற்றம் போன்ற விஷயங்கள் மே மாதத்துக்கு மேலே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மே மாதம் குரு மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிடுவார். இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால செலவுகளை காட்டிலும் வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்துவார். குரு பார்வை கோடி நன்மை. அதனால நல்ல நண்பர்கள் அறிமுகமாகுதல், தந்தைக்கு வளர்ச்சி ஏற்படுதல், உங்களுடைய கௌரவம் அதிகரித்தல், செல்வாக்கு அதிகரித்தல்லாம் நடக்கும். இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால் துர்கா சப்தஸ்லோகி சொல்லி வாருங்கள், துர்கா சூக்தம் சொல்லி வாருங்கள். துர்க்கை வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய எதிரிகள், ஆரோக்கிய குறைபாடுகள், பண இழப்புகள்லாம் தடுக்கிறதுக்கு துர்க்கையின் அருள் உங்களுக்கு துணையாக இருக்கும்.